Hi friends, Maha tailor and allrounder. இன்னைக்கு வந்து ஒரு ட்ராவல் விளாக் தாங்க பார்க்க போகிறோம். சடனாக முடிவெடுத்து டக்குன்னு வந்து கிளம்புனது தான் இந்த ட்ராவல். வட்ட வட்டம் வந்து என்னோட வீடியோ பார்க்குறவங்களுக்கே தெரியும், சடனாக கிளம்புனது சடனாக கிளம்புனதுன்னு சொல்லி தான் நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். அப்படி தாங்க இப்பயும் கிளம்பணும். ஏன்னா பிளான் போட்டு போகிற ஊர்கள் கூட கம்மியாக தான் இருக்கும். இப்படி சடனாக யோசிக்காமல் கொஞ்ச நேரத்தில் முடிவு பண்ணி கிளம்புறதுக்கு தான் என்னோடய ஃபேமிலியில் நிறையா நடக்குது. நாளைக்கு பிள்ளைகளுக்கு லீவு அப்படின்றப்ப சரி பக்கத்தில் ஏதாவது இடத்துக்கு கூட்டிகிட்டு போவோம் அப்படின்னு நினச்சப்ப தான் ஊருக்கு போயிருந்தோம். திருச்செந்தூர் தான் போயிருந்தோம். அங்கே போய் என்னென்ன பண்ணோம், என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்றத இந்த வீடியோவில் பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். பொதுவாக நான் எங்கே ஊருக்கு கிளம்புனாலும் வீட்டில் சாமி கும்பிட்டு, அது பெரிய லாங் ட்ராவலாக இருந்தாலும் சரி, சின்னதாக இப்படி சடனாக கிளம்புற ட்ராவலாக இருந்தாலும் சரி, 11 ரூபா சாமிக்கு முடிஞ்சு வச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு தான் வெளியே கிளம்புவேன். அது என்னோட பழக்கம். இப்போ சடனாக கிளம்புறேன், தைக்கிற வேலை இருக்காதா அப்படின்னு நிறையா பேர் வந்து கேட்குறாங்க. ஏன் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளே கேட்பாங்க, கேட்டிருக்காங்க. அதாவது எனக்குமே நான் யோசிக்கலைங்க. முத நாள் சாயங்காலம் வரைக்கும் 7 மணி வரைக்கும் யோசிக்கலை. ஒரு பொண்ணு 6 மணிக்கு கூட சட்டை கொடுத்துருந்தா. மறுநாள் ஆடி 1ஆம் தேதி என்னோட பர்த்டேக்கா எனக்கு சட்டை வேணும், தச்சு தர முடியுமா, சாதா சட்டை தான் அப்படின்ற மாதிரி கொடுத்துருந்தா. சரிப்பா நைட்டு சாதா சட்டை தானே நைட்டுக்குள்ளே கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இல்லைன்னா காலையில் வாங்கிக்கோ அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தேன்.
தச்சு கொடுத்ததை கூட அந்த பொண்ணு காலையில் வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னப்ப, இல்லைப்பா நான் காலையில் ஊருக்கு போகிறேன் அப்படின்னு சொன்னேன்.
ஆனால்
என்னக்கா சடனாக இப்படி சொல்கிறீங்க, அவன் முத கொடுக்கையில கூட சொல்லலை அப்படின்னு கூட அந்த பொண்ணு சொன்னான். இப்போ வந்து நாங்கள் வந்து திருச்செந்தூருக்கு தாங்க கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். பிள்ளைங்க வந்து கடல் இருக்கிற இடமா போகணும், ட்ரெயின் ட்ராவலாக போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தாங்க.
பாவம் தூக்கத்தில் உட்காந்துருக்கு.
திருச்செந்தூர் வேணால் போவோம்னு சடனாக கிளம்புனோம். பஸ்ஸில் தான் போனோம்.
தூக்கன்றத காட்டி இன்னும் பந்தல்குடினா இன்னும் எவ்வளோ நேரம் இருக்கு?
பஸ்ஸில் வந்து உட்கார்றதுக்கு இடமே இல்லைங்க. ரொம்ப நைட்டு வந்து ஒரு 12 மணிக்கு மேலே
ஆ,
பந்தல்குடி தாண்டி
கிளம்பையில கூட்டம் அதிகம். எல்லாம் லீவ் டைம்னால போகிறாங்க, பஸ் ட்ராவல் போகிறாங்க அப்படின்றப்ப ரொம்ப
பந்தல்குடி தாண்டி இன்னும் தூத்துக்குடி வரல. தூத்துக்குடி இன்னும் 2 மணி நேரம் இருக்குமா?
1 மணி நேரம்.
கூட்டமாக இருந்துச்சு. உட்கார இடம் இல்லாமல் கடைசி சீட்டுன்றப்ப எனக்கு பேக் பெயின் ரொம்ப இருந்துச்சு.
தூத்துக்குடி 1 மணி நேரம், அதுக்கடுத்து அப்போ இன்னும் 3 மணி நேரம் ஆகும்.
ஏன்னா நைட்டு வரைக்கும் தச்சுக்கிட்டு
2.5 மணி நேரம்.
2.5 மணி நேரம் ஆகுமா?
தான் இருந்தேன்.
4 5 மணிக்கு அங்கே போய் இறங்குவோம்.
முதுகு வலி ரொம்ப இருந்துச்சு.
அப்படியே சன்செட்டை போட்டு அப்படியே கிளம்பி அப்படியே கிளம்ப வேண்டியது.
எப்படா கீழே கையை காலை நீட்டி படுப்போம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு.
அப்படியா?
அவ்வளோ டயர்டு.
ஐயோ, முதுகு வலி ரொம்ப வலிக்குது.
நைட்டு வந்து ஒரு 12:10 போல் ஏறி இருந்தவங்க பஸ்ஸு. காலையில் வந்து கோயில் வாசல்னு சொல்லியிருந்தாங்க. கரெக்டாக வந்து இங்கே தான் நிறுத்தியிருந்தாங்க. 4:10க்கு 4 மணி நேரத்தில் செம்ம ஸ்பீடில், எங்கள் வீட்டில் கூட 5 மணி நேரம் ஆகும்னாங்க. 4 மணி நேரத்தில் இறக்கி விட்டுட்டாங்க. இறங்குன இடமே டீ கடைன்றப்ப என் பிள்ளைக என் ஹஸ்பண்ட் எல்லாருமே டீ குடிக்கிறதுக்கு நின்றுட்டாங்க. எல்லாருக்குமே இந்த டீ சாப்பிட்றவங்களுக்கு, டீ காஃபி சாப்பிட்றவங்களுக்கு அதை குடித்தா தான் ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்க ஃபீல் இருக்கும். அப்படி தான் நான் எங்கள் வீட்டில் வந்து காஃபியோ டீயோ குடிக்க மாட்டேன். அதனால் எனக்கு அந்த நினப்பே இருக்காது.
இங்கே இறக்கி விட்டாங்க. கடலோரத்தில் இறக்கி விட்டுருந்தாங்க. அங்கே தான் பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. அங்கே இறக்கி விட்டுருந்தா கடற்கரைக்கு போகிறது கிட்ட இருந்திருக்கும். இது ரொம்ப தூரமாக இருக்க மாதிரி இருந்துச்சு. எல்லாருமே வந்து பஸ்ஸை விட்டு இறங்குனோடனே விறுவிறுன்னு உள்ள கடை இருக்கும்னு நினச்சி போயிட்டாங்க. போயிட்டு எங்கள் பஸ்ஸில் இருந்து திரும்ப வந்தவங்க அந்த பக்கம் எதுவும் கடை இல்லைன்ட்டு திரும்பவும் இதே பக்கம் வந்து அந்த கடையில் டீ குடிச்சு காஃபி குடிக்கிறவங்க குடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் கோயிலுக்கு கிளம்புறோம் அப்படின்னு சொன்னோடனே ஒரு பொண்ணுக்கு நான் நைட்டு சட்டை தைச்சி கொடுத்தேன் பாருங்களேன். அந்த பொண்ணு எனக்கு வந்து அடுத்த வருஷம் இதே மாதிரி பர்த்டே கொண்டாடுறதுக்குள்ளே எனக்கு கையில் குழந்த இருக்கணும்னு நினச்சி எனக்கும் சாமி கும்பிட்டு வாங்கக்கா அப்படின்னு சொன்னால், கட்டாயம் உனக்கும் நினச்சி சாமி கும்பிட்டு வரேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தேன். அந்த பொண்ணுக்காகவும் நினச்சி சாமியும் கும்பிட்டேன். இந்த பாதை வழியாக என் பிள்ளைங்க இப்போ தான் வர்றாங்க. என்னம்மா இது இவ்வளோ நேரம் ஆகுது போகிறதுக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டே வந்தாங்க. ரொம்ப லாங்காக தெரிஞ்சிச்சு. கடற்கரைக்கு பக்கத்தில் போன டைம்லாம் இறக்கி விட்டோன்னே இறங்கி கடற்கரை அடுத்து கோயில் அப்படின்னு பக்கத்தில் பக்கத்துல போன மாதிரி இருந்துச்சு.
கூட்டமா இருக்கு.
பாருங்க, 4:30க்கே வந்து வரிசையில் நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க.
காலையில பாக்குற கூட்டமா இருக்குமோ?
100 ரூபா டிக்கெட்டும் சரி, இது ஃப்ரீ தரிசனமும் சரி, எல்லாத்துக்கும் வரிசை நின்றுக்கிட்டு இருந்தாங்க. சரி, நம்ம வந்து கொஞ்ச நேரம் கடலில் போய் உட்காந்துருந்து பார்த்துட்டு அப்புறம் சாமி கும்பிட வருவோம் அப்படின்னு நினச்சிருந்தோம்.
அப்படியே போய் அப்படியே கடலுக்குள்ள இறங்கிட வேண்டியதானே.
நேராக கிளம்பி கடற்கரைக்கு தான் போனோம். கடற்கரையில் இப்போ எல்லாம் வந்து ரீசெண்டாக ரொம்ப கூட்டம் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. யூடியூப்பில் பார்த்துட்டு ஒரு சில பேர் வந்து கடற்கரைக்கு வந்து படுத்திருந்தா நல்லது அப்படின்னு சொல்லி நிறையா பேர் தங்குறதாவும் அங்கே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நாங்களும் 4:30க்கு தானேங்க போயிருந்தோம். அங்கே போகையில் 4:30 4:45 நெருங்கிருச்சு. மெல்ல பேசிக்கிட்டு ஸ்லோவாக நடந்ததில் கூட்டம் நிறையா இருந்துச்சு.
வந்து எல்லாரும்
அங்கே கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தோம்.
இப்போ போடு.
போட்டுதான் இருக்கு.
ஆ ம் இப்போ இன்னும் வந்து கொஞ்ச நேரம் தான், விடிஞ்சோடனே சன்செட் பார்த்துட்டு அப்புறமேட்டு குளிச்சுட்டு அப்படியே போய் சாமியை கும்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு ஊருக்கு கிளம்ப வேண்டியதுதான் வேலை.
போட்டுதான் இருக்கு.
எல்லாரும் இப்பயே குளிக்கிறாங்க, குளிராது.
முழிச்சிருக்கணும் அப்படி இப்படின்னு பேசிட்டு கடைசியில் வந்து அப்படியே பேக்கை தலைக்கு வச்சு படுத்துட்டோங்க. பார்த்தா எல்லாருமே பெட்ஷீட்டு, பேனரு இந்த மாதிரிலாம் கொண்டு வந்து விரிச்சு போட்டு படுத்திருக்காங்க. நாங்கள் அப்படி படுக்கணும் அப்படின்னு ஒரு நினப்பில் வரல. ஆனால் பஸ்ஸில் வந்த ட்ராவல் அலுப்புக்கு அப்படியே படுத்தோம். சரைனும் ஜஸ்ஸும் தான் முழிச்சிருந்தாங்க. பார்த்தா சரைனும் கொஞ்ச நேரத்தில் பக்கத்தில் படுத்துட்டான். ஜஸ்ஸு தான் முழிச்சிருந்திருக்கான் ஃபுல் டைமும். ஏன்னா நீங்கள் எல்லாரும் படுத்துட்டீங்க, யாராவது ஏதாவது தூக்கிட்டு போயிட்டாங்கன்னா அப்படின்னு சொல்லி சொன்னான். தூக்கிட்டு போறதுக்கு நம்மகிட்ட என்னடா இருக்கு அப்படின்னா, செல்லு இருக்குல்ல தூக்கிட்டு போயிடுவாங்க அப்படின்னா. டே ஒன்றை தூக்கிட்டு போயிட மாட்டாங்களா, என்னெல்லாம் யாரும் தூக்கிட்டு போக மாட்டாங்கம்மா அப்படின்னா. அவன் தான் முழிச்சிருந்தான். நாங்கள் கூட ஒரு 3/4 நேரம் 1 மணி நேரம் நான் அசந்துட்டோம். ஆளுக்கு ஒரு கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் அசந்துட்டோம். அவன் ஃபுல்லாக முழிச்சிருந்து கடலில் இறங்கி குளிக்கிற வரைக்கும் அவன் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி இருந்தான். ஆனால் நேரம் ஆக ஆக அவனுக்கு அந்த தூக்கம் அலுப்புக்கு அதுக்கும் அழுகாமல் சினிங்கிக்கிட்டே இருந்தான். எது சொன்னாலும்
இது பண்ண மாட்டேன், எனக்கு டயர்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தான். ஆனால் பிள்ளை வந்து அக்கறையாக நைட்டு ஃபுல்லும் அந்த மண்ணில் முழிச்சிருந்தான். சின்ன பிள்ளைனாலும் முழிச்சிருக்கான் பாருங்க. நாங்களும் படுத்துருவான் அப்படின்னு தான் நினச்சேன். சரேன் படுத்ததான் பார்த்தேன். சரி இவனும் கொஞ்ச நேரத்தில் படுத்துருவான் அப்படின்னு நினச்சா தூங்கவே இல்லை. கரெக்டாக 6:10க்கு என்னை உசுப்பி கேட்குறான், ஏம்மா சூரிய சன்செட் வரும்னு நீங்கள் வரவே இல்லை அப்படின்ட்டு ஒரு நித்ரா நாள்காட்டியில் எடுத்து பார்த்து இதில் வந்து 6 மணிக்கெலாம் இன்னைக்கு சூரியோதயம்னு போட்டிருக்காங்க, இன்னும் சூரியன் உதயமாகலாமா அப்படின்னா. அது பார்த்தா கடலை விட்டு மேலே ஏறி காம் நேரத்தில் வானத்துக்கு வந்துருச்சு. அந்த கடல்ல இருந்து எலும்பி வர்ற மாதிரி இருக்கும்ல, அது இல்லாமல் மேலே வர்ற மாதிரி வந்துருச்சு. பாடுறா மேகம் மழை மேகமாக இருக்கனால மறைச்சிருச்சுடா, அதனால தெரியலை அப்படின்னோடனே நான் இதை தாம்மா பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன், அடுத்தட என்னை கன்னியாகுமரி கூட்டிகிட்டு போய் இந்த இதெல்லாம் பார்க்கணுமா அப்படின்னா. சரி கட்டாயம் போவோம் தம்பி அப்படின்னு. ஆனால் அதை பார்க்கறதுக்காக பிள்ளை முழிச்சிருந்தான் பாருங்க. அதை நினச்சாதான் எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. கடலில் வந்து இந்த வட்டம் ரொம்ப வந்து நான் குளிக்கலைங்க. என் பிள்ளைக வந்து ஒரு 6:15 போல் இறங்கி குளிக்க ஆரம்பித்தாங்க. 8:15 வரைக்கும் கிட்டத்தட்ட 2 மணி நேரம் குளித்தாங்க. போன டைம் வந்து துலாபாரம் எங்கள் அண்ணி போடுறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துக்கு போனோம் பாருங்களேன். அப்போ வந்து ரொம்ப நேரம் குளிச்சு எனக்கு அந்த உப்பு தண்ணி வந்து ஸ்கின் அலர்ஜி மாதிரி வந்துருச்சு. அதனால் இந்த வட்டம் ரொம்ப குளிக்கலை. குளிச்சேன், ஆனால் நல்லா குளித்தேன். ஒரு காம் நேரத்தோட வெளியே வந்தாச்சு. வந்தால் காதில் போட்டிருக்க தோடு வந்து எல்லாமே வந்து நகையெல்லாம் போட்டு வரலங்க. தாலி செயினை தவிர மித்த எதுவுமே போட்டு வரல, எல்லாத்தையும் கழட்டிட்டோம். ஏன்னா கடலில் குளிக்கிறோம், எதுவும் மிஸ் ஆயிடக்கூடாது அப்படின்ட்டு ஒரு சும்மா ஒரு 50 ரூபாய்க்குள்ள ஒரு தோடு தான் போட்டு வந்தேன். அதுவும் தண்ணி கரிச்சு போயிருச்சு. சரி அதனால ஒரு தோடு வாங்குவோன்ட்டு அங்கே இருக்க பக்கத்து கடைகளில் வாங்கிட்டு சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொன்னோம். போனால் பிள்ளைக பசிக்குதுமா, நைட்டு முழிச்சிருந்ததுக்கு ரொம்ப பசிக்குது அப்படின்னாங்க. பனங்கிழங்கு வாங்கி சாப்பிடணும்னு ஆசையாக இருந்துச்சு. சரி டிஃபனை சாப்பிட்டு வந்துடுவோம் அப்படின்ட்டு டிஃபன் கிடைக்காது, நேரம் ஆக ஆக டிஃபன் அந்த கிடைக்காது அப்படின்னு நினச்சிட்டு போனோம். ஆனால் பக்கத்துலேயே அங்கனையெல்லாம் இட்லி பொங்கல் விற்றாங்க, அங்கனே வாங்கி சாப்பிட்ருக்கலாம். பீச் ஓரத்துலேயே அந்த அதாவது கடற்கரைக்கு பக்கத்துலேயே விற்றாங்க. அதை விட்டுட்டு நாங்கள் கடைக்காக போய் சாப்பிடுவோம் கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு பார்த்தா கடையில் ரேட்டு கூட, ஆனால் டேஸ்ட் நல்லா தான் இருந்துச்சு. அங்கே போனால் என்ன ஒரு யூஸ்னால் செல்லுக்கு ஃபுல்லும் சார்ஜ் போட்டுட்டோங்க. ஏன்னா பிள்ளைக இது பண்ணிக்கிட்டே வந்தாங்க, யூஸ் பண்ணிக்கிட்டே வந்தாங்க. சார்ஜ் இறங்கி இருந்துச்சு. ஒரு போய் மெல்ல சாப்பிடுங்கடா, சாப்பிட்டுட்டு நம்ம சார்ஜ் ஏறிக்கிறோம் அப்படின்னா பிள்ளைக பசிக்கிறதுக்கு வேக வேகமாக சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு பார்த்து சாமி கும்பிட வருவோம் அப்படின்னு பார்த்தா மணி 10க்கு மேலே ஆயிருச்சு.
வரிசையை பார்த்தா ரொம்ப தூரங்க. சரி 100 ரூபா டிக்கெட்டுக்கு போகலாம் அப்படின்னா ஃப்ரீ தரிசனத்தை காட்டி 100 ரூபா டிக்கெட்டு கூட இருக்கான். அது வந்து அங்கே விற்கிறவங்க சொன்னாங்க. இங்கே இருக்கையில் சிங்கிள் லைனாக போகிற மாதிரி விட்றாங்க. உள்ளே வந்து மடக்கி மடக்கி நிறைய வரிசை இருக்க மாதிரி விட்றாங்க. ஃப்ரீ தரிசனத்திலே போங்க அப்படின்னு சொல்லி அங்கே ஒருத்தவர் விற்கிறவங்க, கொலக்கட்டை விற்கிறவங்க சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரீ தரிசனத்துக்கு தான் வந்திருந்தோம். அப்படின்னாலும் நாங்கள் 100 ரூபா டிக்கெட்டுக்கு போக போகிறது கிடையாது. ஒரு ஐடியாவுக்கு பிள்ளைக ரொம்ப அழுகுறான், ஜஸ்ஸெல்லாம் வந்து அழுகுறான் அப்படின்றதுக்காக போனான். அங்கேயும் கூட்டமாக இருக்குது, இங்கேயும் கூட்டமாக இருக்குன்னு வந்துட்டோம். வந்துட்டு என்னோட ஹஸ்பண்டை வரிசையில் நிற்க சொல்லிட்டு நான் போய் ஒரு இடத்துல உட்காந்துட்டேன். உட்காந்தோடனே என் மடியில் எங்கள் ஜஸ் வந்து படுத்தது தாங்க. ஒரு 3/4 நேரம், அரை மணி நேரத்துலேருந்து 3/4 நேரம் வரைக்கும் நல்லா மடியில் தூங்கிட்டான். நான் வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னோடனே பேக்கை பிடிச்சிட்டு வந்துச்சு பிள்ளை. அதுவுமே கடுப்பில் தான் பிடிச்சிட்டு வந்தான். தூங்க விடாமல் இப்படி இழுத்துக்கிட்டு திர்றாங்களே அப்படின்னு. கடலில் குளிக்கிற வரைக்கும் கொஞ்சம் கூட மூஞ்சி சுருங்கலைங்க. அதுக்கு அடுத்து சாமி பார்க்க போகிறோன்றப்ப கொஞ்சம் இதாக தான் இருந்தாங்க. தூங்கிட்டான். இந்த பேசையெல்லாம் என் மடியில் எங்கள் ஜஸ்ஸு படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தான்.
கோயில்ல நல்ல கூட்டம். ஏண்டா கோயில்ல நல்ல கூட்டம். போய் சுத்தி சாமி கும்பிட்டுட்டு வர்றதுக்கு உட்காந்தாச்சு. வரிசை எங்களை மாதிரி நெட்டா உட்காந்துருக்காங்க எல்லாரும். அங்கே ஒரு ஆளை உட்கார வச்சுட்டு நிற்க வச்சுட்டு இங்கே எல்லாருமே உட்காந்துருக்காங்க. ரொம்ப நேரம் நிற்க முடியலங்க, கால் வலிக்குது. பேக் பெயின் வேற, ரொம்ப முதுகு ரொம்ப வலியா இருந்துச்சு. அது சரி வந்து உட்காந்தாச்சு. சாமி சுத்தியும் தூரம் இருக்குங்க. போயிட்டு சாமி எவ்வளோ நேரத்தில் பார்க்குறோம் அப்படின்றத அடுத்து சொல்கிறேன்.
நாங்கள் ஹாயாக உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோங்க. பேசிக்கிட்டு இருக்க கரெக்டாக குரங்கு வர எல்லாரும் கையில் இருக்கிறதெல்லாம் பிடுங்குது அப்படின்னோடனே செல்லை வச்சிடணும் அப்படின்ட்டு பயந்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் ரொம்ப குரங்கு இல்லை, ஆனால் மயில் சத்தம் தாங்க. எங்கிட்டு பார்த்தாலும் சவுண்டு நல்ல சவுண்டு கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. கொஞ்ச நேரம் வந்து மழையும் பேஞ்சிச்சு. குளிச்சுட்டு வந்ததுக்கு அதுக்கும் தலைமுடி வந்து அப்படியே மேலே தூக்கிக்கிட்டு இருந்துச்சு. ரொம்ப இருக்கோ அப்படின்ட்டு தான் கண்ணாடியில் அதாவது கண்ணாடி எதுவுமே இல்லை, செல்லில் பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
இந்த டைரக்ஷன் வந்துடும், இதெல்லாம் தெரிய வேணாம். இது எல்லாருமே இன்னைக்கு வந்து கோயிலுக்கு வரையில புது ட்ரெஸ் போட்டு வருவோம் அப்படின்னு நினச்சேன். இவனுக்கு, எனக்கு, அவங்களுக்கு எல்லாருக்குமே இருந்துச்சு. இந்த இதுக்கு வந்து வேணாம், அவனை கட்டாத. அவனுக்கு புது ட்ரெஸ் இல்லை, அதனால எல்லாருமே கேன்சல். ஒரு ட்ரெஸ்ஸு அவசர அவசரமாக தச்சேன். தச்சுட்டு கடைசியில் போடலை. ஏன்னா பிள்ளைங்க யாருமே வந்து போடலை. ஒரு பிள்ளை போடலைனாலும் சங்கடமாக இருக்கும் அப்படின்ட்டு தைக்கலை. சரி தச்சேன், தச்சதை கொண்டுட்டு வரல.
இப்படிலாம் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோங்க. பேசிட்டு செல்லை கொண்டு போய் லாக்கரில் கொடுத்துட்டு தான் சாமி பார்க்கணும். சாமி பார்த்துட்டு வெளியே வந்தோடனே அன்னதானத்துக்கு நின்றுட்டோம். அன்னதானத்துக்கு நின்றப்ப தான் ரொம்ப வந்து ஒரு 4 பந்தி முடிகிற வரைக்கும் நிற்கிற மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப கூட்டம். கடைகளில் போய் கூட வாங்கி சாப்பிடலாம் அப்படின்னு நினச்சோம். அப்புறமும் சரி அன்னதானத்துக்கு ஒரு டைம் சாப்பிட்டு பார்த்துருவோமே அப்படின்ட்டு வட்ட வட்டம் வருவோம்னு நினச்சிருப்போம். ஆனால் சாப்பிட முடியாமல் இருந்துச்சு. சரி இந்த வட்டம் வரிசையில் நிற்போம்னு நின்றுட்டோம். பார்த்தா நல்ல கூட்டமாக இருக்குங்க. ஆனால் டக்கு டக்குன்னு பந்தி முடியுது.
சாமி வசதி இல்ல பாரு.
ஆனால் என்னென்னா அங்கே இருக்க டேஸ்ட்டுல எல்லாம் குறைச்சலே சொல்ல முடியாதுங்க.
பேசாம அன்னதானத்தை முடிச்சுட்டு சாமி கும்பிட போயிருக்கலாமோ?
போடுற பரிமாறுறவங்க வந்து வேணும் இல்லை வேண்டாம் அப்படின்னு சொல்கிறத கேட்கவே மாட்றாங்க. இலையில கொட்டிக்கிட்டே போகிறேன் அப்படின்ற மாதிரி போகிறாங்க. ஜஸ்ஸுக்கெல்லாம் வந்து ஒரு சிலது பிடிக்காது, எனக்கு வேண்டாம், வேஸ்ட் பண்ணுறதுக்கு வேண்டான்ற மாதிரி சொல்கிறான்.
ஆ, இப்ப அபிஷேகத்தினால
அப்போல்லாம் இல்லை இலையில வச்சுட்டு போகிறேன் அப்படின்ற மாதிரி வச்சுட்டு போனாங்க. ரசம்லாம் அவனுக்கு பிடிக்காது, ரசம் வேண்டாம் வேண்டாம் எனக்கு ஊற்றாதீங்க அப்படின்னாலும் இலையில தூக்கி ஊற்றிட்டு தான் போகிறாங்க.
ஆடி கூட்டம் இல்ல.
சரி இத்தனை பேரை கவனிக்கிறதுலாம் அவங்களுக்கு அது வந்து இது பண்ண முடியாது, அவங்க யாருதையும் கேட்க முடியாதுன்ற மாதிரி இருந்துச்சு. ஒரு சிலது அன்னதானம்ன்றப்ப அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும்னு தெரியும். ஆனாலும் ரொம்ப ஒரு மாதிரி ட்ரீட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. சரி நம்ம இதை வந்து சொல்லக்கூடாது, அன்னதானத்துக்குன்னு போய் உட்காந்துட்டோம் சொல்லக்கூடாது, ஆனாலும் மனசு வருத்தமாக இருந்துச்சு. நிறையா ஃபுட்டு வேஸ்ட் ஆகுது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு.
தெய்வானையா?
போயிட்டு கொஞ்ச நேரம் வந்து யானை நின்றுச்சுங்க. அதையும் நின்று வேடிக்கை பார்த்தோம். வேடிக்கை பார்த்துட்டு இன்னொன்று சொல்ல வேண்டியது முக்கியமானது, கோயிலில் கும்பாபிஷேகத்துக்காக பராமரிப்பு பண்ணி நடந்துக்கிட்டு இருக்கு. நிறைய வந்து பில்டிங் கட்டுறாங்க. ஆனால் எல்லா வசதியும் இருந்தும் பாத்ரூம் வசதி கிடையாதுங்க. அதுவும் லேடிஸ்க்கு பாத்ரூம் வசதி சுத்தமாக கிடையாது. அங்கே போய் பனை ஓலை கொழுக்கட்டை வாங்கி சாப்பிட்றது எனக்கு பிடிக்குங்க.
இந்த ஆடு சரவணா ஸ்டோருக்கு போயிருவோமா?
வட்ட வட்டம் போனால் அங்கே பனை ஓலை கொழுக்கட்டை வாங்கி சாப்பிட்ருவேன்.
சரி, கிட்ட போமா. ஆமா,
இந்த வட்டம் வந்து ஒரு மாதிரி பிசு பிசுன்னு இருந்துச்சு. அவங்ககிட்ட வேணான்னு சொல்லிட்டு அடுத்தவங்ககிட்ட வாங்கிட்டோம்.
பழசா.
அது பழசாக இருந்திருக்குமோ என்னமோ. தேங்காய் பூ வந்து நம்ம ஊர்ல எல்லாம் 80, 100ன்னு விற்கிது. அங்கே வந்து 50 ரூபா 60 ரூபா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆளுக்கு ஒன்று 50 ரூபாய்க்கு ஒன்று வாங்கி சாப்பிட்டோங்க. போன வட்டம்லாம் போன வருஷம் இதே டைம் வந்திருந்தப்ப 40 ரூபா தான் விற்றாங்க. பார்த்தா இந்த வட்டம் வந்து 10 ரூபா விலைவாசி கூடுறனால கூட்டிட்டாங்க. தேங்காய் பூ எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. இந்த இது வந்து கொஞ்சம் நாட்டு சர்க்கரையும் வச்சுருந்தாங்க. நாட்டு சர்க்கரை போடாமையே நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சரி நாட்டு சர்க்கரையை வாங்கிட்டு அவங்களும் போட்டுட்டாங்கன்றனால சாப்பிட்டாச்சு.
சாமி பார்த்தாச்சுங்க. சாமி பார்க்கறதுக்கு ஒரு 2.5 மணி நேரம். இப்ப அன்னதானம் சாப்பிட்றதுக்கு ஒரு 1.5 மணி நேரம். ஆக மொத்தம் எவ்வளவு நேரம் வரிசையில நின்றுருக்கோம்னு பாத்துக்கோங்க. சாப்பாடு ஆனா வந்து சாப்பாடு வந்து பழனியில தான் சூப்பரா இருந்துச்சு. இங்க வந்து பேருக்கு நான் போடுறேன் அப்படின்ற மாதிரி ஒரு ரெஸ்பான்ஸ் கிடையாது. அங்க என்னாலும் பொறுமை பொறுமை சாப்பிடுங்க அப்படின்வாங்க. இங்க அப்படியே கிடையவே கிடையாது. சாப்பிட்றியோ சாப்பிடலையோ அள்ளி கொட்டிட்டே போய்கிட்டே இருக்கே அப்படின்ற மாதிரி போடுறான். ஏதோ பேரு கடமைக்கு வச்ச மாதிரி இருக்கு. ரொம்ப சுமார் தான். ஆனா இங்க இருக்க ஹோட்டலுக்கு இது பரவாயில்ல அப்படின்னு எல்லாருமே இங்க சாப்பிடுறாங்க. நானும் ஒரு 2-3 கோயில்ல அன்னதானம் சாப்பிட்ருக்கேன். ஆனா இங்க ரொம்ப ரொம்ப சுமாருங்க. அதே போல இப்ப எல்லாம் முடிச்சாச்சு. போய் ஃபர்ஸ்ட்டுக்கு போறோம்.
பஸ்ஸு பார்த்துட்டு அதே போல் பாத்ரூமும் இங்கே கிடையவே கிடையாதுங்க.
பஸ்ஸில் போய் பீஸா போய் படுக்கணும்.
லேடிஸ்க்கு ரொம்ப சங்கடமாக இருக்கு. பாத்ரூம் இருந்தால் தான் நம்மளுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்க மாதிரி இருக்கும். எந்த இடத்துலயுமே பாத்ரூம் இல்லை. அங்கே பஸ் ஸ்டாண்டுக்கு தான் போகிற மாதிரி இருக்கு. ரொம்ப கஷ்டமாக இருக்கு. அப்புறம் நம்ம சாமியை பார்க்கணும் அப்படின்னு வந்தால் சாமியை பார்க்குறதுக்கும் 100 ரூபா தரிசனமாக இருந்தாலும் சரி, ஃப்ரீ தரிசனமாக இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலையும் ஒரே கூட்டம் தான் இருக்குது. அதனால ஃப்ரீ தரிசனத்திலே போயிருங்க. என் முகம் பாதி தான் தர்ற மாதிரி வச்சிருக்கீங்க.
கரெக்டானமா இருக்கு.
அதான்
அங்க வைக்கணும் கொஞ்சம். நான் சென்டர்ல இல்லடா, அந்த ஓரத்துல இருக்கேன்டா.
அவன் சரண் வேற இருந்தான்ல அது.
சென்டர்ல இருந்து அவரை ஃபோக்கஸ் பண்ணிருக்காரு.
நகட்டி வைங்க.
பஸ்ல இருந்தா பேச போறீங்க?
இல்லை, எப்போ கிளம்புவீங்க அதை தான் சொல்கிறதுக்கு கேட்டேன்.
நான் எப்பவுமே ஒரு ட்ராக்ல பேசுவேங்க, அதுக்கு ஆப்போசிட் ட்ராக்ல மட்டும் பேசுறதா என் வீட்டுக்காரோட வேலை.
ம். நான் ஆப்போசிட்டாக பேசல, எப்போ கிளம்புவேன் தானே கேட்குறேன்.
இப்ப நான் அன்னதானம் சாப்பிட்டு வந்து செம வெக்ஸ்ல இருக்கேன்.
ம்.
ரொம்ப ஒஸ்ட்டு. நல்ல வேளை காலையில போய் ஹோட்டல்ல சாப்பிட்டது. ஆமா, 450 ரூபா போனாலும் போயிட்டு போகுது.
நல்லா இருந்துச்சு.
எதையோ சாப்பிட்டோம்.
ஆமாம்.
இங்க வந்து கால் கடுக்க நின்று ரொம்ப டயர்டாயிடுச்சு. பொறுமை இருக்கவங்க மட்டும் அன்னதானம் சாப்பிடுங்க.
சாப்பிட்டு முடிச்சுட்டு பாத்ரூமை தேடி அலைஞ்சதே பெரிய இதாக இருந்துச்சுங்க. பாத்ரூம்லாம் போயிட்டு பாத்ரூம் இல்லை, லேடிஸுக்கு பாத்ரூம் ஒன்று இன்னொன்று எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சாங்கன்னா தோதாக இருக்கும். எவ்வளோதான் வேலை நடந்தாலும் கொஞ்சம் அங்கே வர்ற லேடிஸ்களையும் பார்க்கலாம். ஜென்ஸ்னாலும் எங்கேனாலும் இது பண்ணிக்கிருவாங்க. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. 4:30க்கு மேலே பஸ் ஏறினோம். வந்து 8:45க்கெல்லாம் மதுரைக்கு வந்துட்டோங்க. வந்தோடனே எல்லாரும் டீ சாப்பிட உக்காந்துட்டாங்க. சாப்பிட்டு பிள்ளைங்க வீட்டுக்கு போனோடனே நான் வந்து ஏதாவது தோசை மாவு இருக்குது அப்படின்னு, இல்லை இல்லை எங்களுக்கு ஃப்ரைட் ரைஸ் தான் வேணும் அப்படின்ட்டு ஃப்ரைட் ரைஸையும் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த விளாக் இதோட முடிஞ்சுங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல் என்னோடய சேனலில் நிறைய டெய்லரிங் வீடியோ போட்டிருக்கேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Okay, thank you, bye.